சரியா புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் கேட்டதை மட்டும் கொடுக்கிறேன், வேறு எதுவும் பேசவில்லை. மாற்றுத்திறனாளிகள் பாடல். தடைகள் பல ஆயிரம், வழி தேடும் விழிகளாய், திசைகள் பல தேட மனம் வாழும் மனிதராய். கனவுகள் ஆயிரம் கைகள் சேரும் போதிலும் கால்களின் தடங்கள் எங்கும் நிஜமாகிடும். வழிகள் சில இருக்கும், வழியில் வெளிச்சங்கள் கூடும். உள்ளத்தின் உரம் கொண்டே உலகை வென்றிடலாம். ஆயிரமாய் பேசிடுவோம், அமைதியில் போராடிடுவோம். ஆற்றல் குறைவு எனினும் அதையும் தாண்டிடுவோம். தோள்கள் இணைந்திட ஒரு புது சக்தி பெருக்கெடுக்கும். சாதனைகள் வென்றிட வாழ்வின் வண்ணம் பொழிந்திடும். பார்வைகள் வேறுபட பக்குவங்கள் கூடிவிடும். ஒவ்வொரு அடியிலும் ஓர் புதிய வானம் திறந்திடும். நாட்கள்கள் இணைந்திட ஒரு புது சக்தி பெருக்கெடுக்கும். சாதனைகள் வென்றிட வாழ்வின் வண்ணம் பொழிந்திடும். பார்வைகள் வேறுபட பக்குவங்கள் கூடிவிடும். ஒவ்வொரு அடியிலும் ஓர் புதிய வானம் திறந்திடும். நாட்கள்கள் நகர்ந்திட நல்வழிகள் தோன்றிவிடும். நம்பிக்கை ஒன்று கொண்டே நிலைத்து நின்றிடுவோம். மனிதர்கள் யாவரும் மகிமையாய் சேர்ந்திடுவோம். மாற்றுத்திறனாளிகள் மாண்புடன் உயர்த்திடுவோம். விழுந்திடலாம் மீண்டும் எழுவோம் என்று உறுதி கொண்ட மாற்றுத்திறனாளிகள். கண்கள் காணா உலகில் உள்மன வெளிச்சம் பாய்ச்சும் மாற்றுத்திறனாளிகள். குரல் எழும்பாத போதும் செயல்களில் சக்தி காட்டும் மாற்றுத்திறனாளிகள். தடைகள் ஆயிரம் வந்தாலும் திறமையால் அதை உடைக்கும் மாற்றுத்திறனாளிகள். கைகள் எட்டாத கனவுகளையும் இதயத்தால் எட்டி பிடிக்கும் மாற்றுத்திறனாளிகள். நம்பிக்கை ஒன்று கொண்டே நாள்தோறும் வாழ்வை வெல்லும் மாற்றுத்திறனாளிகள். சமூகம் தந்த வழிகளை சாதனை படிகளாக்கும் மாற்றுத்திறனாளிகள். ஒவ்வொரு அடியிலும் புதிய பாதையை உருவாக்கும் மாற்றுத்திறனாளிகள். அன்பையும் ஆதரவையும் அரவணைப்பையும் ஏங்கும் மாற்றுத்திறனாளிகள். தமக்குள் இருக்கும் பலத்தை இவ்வுலகிற்கு உணர்த்தும் மாற்றுத்திறனாளிகள். பார்வை, பேச்சு, கால்கள் என எது குறைந்தாலும் கலங்காத மாற்றுத்திறனாளிகள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் மதிப்பாய் மாற்றும் மாற்றுத்திறனாளிகள். மகிழ்ச்சியை தேடி மன உறுதியுடன் பயணிக்கும் மாற்றுத்திறனாளிகள். மாற்றத்தை உருவாக்கி மனித குலத்தை மேம்படுத்தும் மாற்றுத்திறனாளிகள். மாற்றுத்திறனாளிகள்.
காலைகள் ஆயிரம் வந்தாலும் கண்கள் காணாதைகள் உடலில் பார்த்த போதும் செயல்களில் சக்தி காட்டும் மாற்றுத்திறனாளிகள். தடைகள் ஆயிரம் வந்தாலும் திறமையால் அதை உடைக்கும் மாற்றுத்திறனாளிகள். கைகள் எட்டாத கனவுகளையும் இதயத்தால் எட்டி பிடிக்கும் மாற்றுத்திறனாளிகள். நம்பிக்கை ஒன்று கொண்டே நாள்தோறும் வாழ்வை வெல்லும் மாற்றுத்திறனாளிகள். சமூகம் தந்த வழிகளை சாதனை படிகளாக்கும் மாற்றுத்திறனாளிகள். ஒவ்வொரு அடியிலும் புதிய பாதையை உருவாக்கும் மாற்றுத்திறனாளிகள். அன்பையும் ஆதரவையும் அரவணைப்பையும் ஏங்கும் மாற்றுத்திறனாளிகள். தார்வக்குள் இருக்கும் பலத்தை இவ்வுலகிற்கு உணர்த்தும் மாற்றுத்திறனாளிகள். பார்வை, பேச்சு, கால்கள் என எது குறைந்தாலும் கலங்காத மாற்றுத்திறனாளிகள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் மதிப்பாய் மாற்றும்.